எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினொரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி திதி துவம் பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன் வழிபட நன்று. இன்று சூரிய வழிபாடு நன்று. இன்று சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் சுகம், ரிஷபம் லாபம், மிதுனம் சுபம், கடகம் ஜெயம், சிம்மம் தாமதம், கன்னி நற்செயல், துலாம் பக்தி, விருச்சிகம் மேன்மை, தனுசு கவலை, மகரம் அமைதி, கும்பம் பரிசு, மீனம் ஆதரவு. மருத்துவக் குறிப்பு: ஐந்து கிராம் கரு வேல் துளிரை அரைத்து மோரில் கலந்து கொடுக்க உண்ட நஞ்சு முறியும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: தகுதி இல்லாதவனை பிறரை தவறாக விமர்சிப்பவன்.